ஒரு கேரளா ராஜாந்தான், அவனுக்கு ஒரு வியாதி வந்துச்சு, சுமாரே பண்ணல. அப்ப எல்லா ஜோசியருங்களும் சொன்னாங்களாம், ஒரு எள்ளுல ஒரு பொம்மை உன் சைஸுக்கு பண்ணும், அது பூரா கோல்டு காயினா ரொப்பணும், உன்னுடைய வியாதியை ஒருத்தன் இஷ்டப்பட்டு வாங்கிக்கணும், கஷ்டப்பட்டு இல்லை. என்ன தெனாவட்டு சினிமால அந்த வில்லன் பையன் இருக்கான்ல சந்தோஷ், அவன் சொல்லுவான், நீ இஷ்டப்பட்டு நானும் இஷ்டப்பட்டாலும். ஸோ வர்றவன் இஷ்டப்பட்டு உன் கர்மாவை வாங்கிக்கிறேன்னு சொன்னாக்கா அவனுக்கு அந்த எள்ளு பொம்மையை கோல்டோட கொடுத்துடணும். அதான் அது ஈடு. Every action has an equal and opposite reaction. Every credit has an equal and debit. யாரும் வரல. இவ்வளவு மோசமான வியாதி பிடிச்ச வந்து வந்து தங்கங்கச்ச மாத்திரம் வச்சுக்கின்னு என்ன பண்றது, நாளைக்கு அந்த வியாதி நாம வாங்கி கஷ்டப்படணும். அப்போ ஒரே ஒரு ஆள் கர்நாடகால இருந்து வந்தான், நல்ல ஆளு, வேதம்லாம் படிச்சுவன். அவன் வந்து அந்த ராஜா உடம்பு பிடிச்சிருந்த ராட்சசங்கிறான்ல பிரம்மராட்சசன், அவங்ககிட்ட வந்தான். அப்போ அந்த ராட்சசன் இருக்கான் இல்லையா ராஜா உடம்புல, அவன் 3 பேர்ல காட்டினான். இந்த கர்நாடகால இருந்து வந்த ஐயரு இப்படின்னா, அவன் 2 பேர்ல காட்டினான் இப்படின்னா, ஒரு விரல் காட்டினான் இப்படின்னா சரின்ட்டான். இந்த வியாதி எல்லாம் அவன் வாங்கிட்டான். அந்த எள்ளு பொம்மை கோல்டோட இருக்கிறதையும் அந்த கர்நாடகா ஐயர் வாங்கிட்டான். இப்ப ராஜா கேட்டான், அது என்ன சைகை, எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு. நீ வாழ்நாள் பூரா காயத்ரி மந்திரத்தை சொன்னவன், நீ 3 வேளை பண்ண காயத்ரி ஜபத்தோட பவர் எனக்கு கொடுக்குறியான்னு கேட்டுச்சு. அதான் 3 பேர்ல நீ முடியாதுன்னு. சரி 2 வேளை காயத்ரி மந்திரம் கொடுக்குறியான்னு கேட்டா முடியாதுன்னு. கடைசியில ஒரு வேளைக்கு நீ ஒத்துக்கின, 3 வேளையில ஒரு வேளை காயத்ரி மந்திரத்தோட பவர் எனக்கு கொடுத்துட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு சரின்னு ஒத்துக்கினதுனால அது போயிடுச்சு இப்போ அப்படின்னா. இவன் நடந்து போயிட்டே இருக்கான். இவன் என்னதான் இருந்தாலும் நம்ம பண்ண தப்பு போல இருக்கு. உலகத்திலேயே கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் சொல்றாரு, மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன்னு. அப்பேற்பட்ட காயத்ரி மந்திரத்தை நாம உபாசனை பண்ணி இந்த ராஜா எக்கேடு கேட்டா நமக்கு என்ன, நம்ம ஏன் ஒரு வேளை பூஜையுடைய காயத்ரி மந்திரத்தை இந்த புறம்போக்கு கொடுத்தோம் அப்படின்னு அவனுக்கு மனசு கஷ்டமாயி போச்சு. நேரா அகஸ்திய ரிஷி கிட்ட போனான். சாமி நான் தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் எனக்கு வியாதி வராது, ஏன்னா நான் அந்த இதை கொடுத்து அதை வாங்கியிருக்கேன், பண்டமாற்று ஒரு புண்ணியத்தை கொடுத்து அதை பாவத்தை வாங்கியிருக்கேன், எனக்கு வராது, ஆனா நான் பண்ண தப்பு தான், இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுங்கன்னு. அப்ப அகஸ்திய ரிஷி சொல்றாரு, இப்ப நீ போ, ஒரு மாடு வரும், அந்த மாட்டு பின்னால ஓடு, அது எங்கெல்லாம் கோமியம் ஊத்துதோ அங்கெல்லாம் மார்க்கிங் பண்ணிடு, எங்கெல்லாம் சாணி போடுதோ அந்த இடம்லாம் மார்க்கிங் பண்ணினே போ. லாஸ்ட்ல ஒரு இடத்துல போய் அது உட்காந்துக்கோ. அந்த இடத்துல நீ ஒரு டேம் மாதிரி கட்டணும். இதை பண்ணியானா மக்களுக்கெல்லாம் தாகத்தை தவிச்ச புண்ணியத்துல உனக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு. இவன் நேரா போறான். ஒரு மாடு வருது, அது பின்னால போறான். அது கோமியம் ஊத்துன இடத்தெல்லாம் மார்க் பண்றான், சாணி போட்ட இடத்தெல்லாம் மார்க் பண்றான். அது போய் ஒரு இடத்துல உட்காந்துச்சு. அந்த இடத்துல ஒரு பெரிய ஏரி மாதிரி வெட்டிட்டான். அதுக்கு பணம் வேணுமே வெட்டுறதுக்கு. அதனால அம்பாசமுத்திரத்துல ஒரு ஐயர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தான், இந்த பொம்மையை நீ வச்சுக்கோ, நான் அகஸ்தியரை போய் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன்ட்டு. அந்த பிராமணன் என்ன பண்ணான், உள்ள இந்த கோல்டு காயின்லாம் உருவிட்டான். உருவிட்டு வெறும் பொம்மையை கொடுத்தான். திருப்பி இவங்க ராஜா கிட்ட பஞ்சாயத்துக்கு போனாங்க. ராஜா சொன்னா, நான் கோல்டு வச்சுதான் கொடுத்தேன், நான் உன்னை ஏமாத்தலைன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஊர்ல சுந்தரர் பரவை நாச்சியாரை கட்டிக்கிறதுக்காக போய் சொல்லுவார்ல, கல்யாணம் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுணுவான் பரவை நாச்சியார், இந்த வடிவுடையம்மன் கோயில்ல இருக்கிற படம்பக்க நாதர்கிட்ட. இவர் சிவங்கிட்ட போய் நான் எப்படியா சொல்றது, மகிழ மரத்தடியில போய் நீ நின்னுக்கோ, நான் உன் மூல சந்நிதியில போய் சொல்றேன்னு. சிவபெருமான் தான் விளையாட்டுக்கு பண்றதுக்காக அவ கனவுல போனாரு. அவன் வந்து மகிழ மரத்தடியில வந்து என்னை வர சொல்றான், அதனால நீ சொல்லு, மூலஸ்தானத்துல வேணாம், எனக்கு சத்தியம் மகிழ மரத்தடியில பண்ணி கொடுத்தா போறோம்னு கேட்டுருன்னு மாட்டிக்கினாரு. ஸோ நான் திருவொற்றியூர் எல்லையை தாண்ட மாட்டேன்னு போய் சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால அவர் கண்ணு ரெண்டும் போயிடுச்சு. அதெல்லாம் பெரிய கதை. அந்த மாதிரி இந்த ராஜாவும் அவனுக்கு பரிசு வைக்கிறான். யாரு? பொய் சொன்ன பிராமணனுக்கு. இப்ப இவன் என்ன பண்றான், சிவன் சந்நிதி எதிரில் நான் சத்தியம் பண்ண மாட்டேன், மரத்தடியில தான் பண்ணுவேன்னுவான். சாமி வந்து மரத்தடிக்கு வந்துட்டாரு. அதனால அவனுக்கு ப்ராப்ளம் வந்துடுச்சு. வேற வழி இல்லாம அந்த வியாதி அவனுக்கு பிடிச்சி. ராஜாவுடைய வியாதி இவன் கர்மால வாங்கினான் இல்லையா, அதெல்லாம் அந்த எள்ளு பொம்மை கொடுத்து வச்சுட்டு போனான்ல கஸ்டோடியன், அந்த ஐயர்கிட்ட வந்துடுச்சு. இந்த ஆள் அந்த பணத்தை வச்சு கோல்டு வச்சு ஒரு காவா வெட்டினான். அந்த காவா இன்னைக்கும் அம்பாசமுத்திரத்திலிருந்து சேரன் மாதேவி போற இடம் வரைக்கும் ஓடுது. அந்த கர்நாடகாக்காரன் பேர் யாருக்கும் தெரியாது. அதனால கர்நாடகாக்காரன் வெட்டின கால்வான்றதுனால அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் கனடியன் கால்வாயின்னு பேரு.
இதுதான் இந்த கனடியன் கால்வாய் கதை. இதில் பேசிக் பார்ட் என்னன்னா, காயத்ரி மந்திரத்தினால ஒருவேளை மூணு வேளையில் ஒரு வேளை செஞ்ச பவரை கொடுத்தா கூட அவ்வளோ பெரிய ராஜாவுடைய கர்மாவை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது அந்த பிளானட்ல அப்படின்னு அர்த்தம். அதுக்கு.